படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். படைப்பு என்று சொன்னால் உலகத்தில் கடவுள் எல்லாவற்றையும் படைத்தார். எல்லா உயிரினங்களை படைத்தார், மரங்களை படைத்தார், செடி கொடிகளை படைத்தார், மலைகளை படைத்தார், எல்லாம் இயற்கையும் படைத்தார். அப்ப அவற்றுக்கெல்லாம் நற்செய்தி சொல்ல வேண்டுமா? அப்படி அல்ல. படைப்பிற்குன்னு சொன்னால் படைப்பிலே உன்னதமான படைப்பு மனித படைப்பு. கடவுள் மனிதனை தன் சாயலாக தன் பாவனையாக படைத்து தன் ஜீவனை அவனுக்கு கொடுத்தபடினாலே நாம் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் ரோமர் என்றும் உரிமை குடிமகன் என்றும் அடிமை என்றும் பார்க்காதபடி எல்லோருக்கும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, மொழியை கடந்து, இனத்தை கடந்து நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். படித்தவர் படிக்காதவர் என்று வேறுபாடு பார்க்காதபடி நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். இருப்பவர் இல்லை என்று பார்க்காதபடி நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை மனதில் கொள்ளாதபடி நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். நற்செய்தி எல்லோருக்குரியது. எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், எல்லோரும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். ஆகவே இந்த படைப்புக்கு நற்செய்தி எந்த விதமான தடையின்றி, வேறுபாடின்றி, முகத்தாட்சணியமின்றி அவர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்க அறிவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வண்ணமாகத்தான் இங்கே சொல்லுகிறார். படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள். உலகத்து மக்கள் அனைவருக்கும் நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். ஆகவே உலக மக்களுக்கு நற்செய்தியை அறிவிக்க இருக்கிற நாம் அந்த நற்செய்தியின்படி வாழ்வோம், கடைபிடிப்போம், அதை நாம் மற்றவர்களுக்கு பறைசாற்றுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.